Hi friends, welcome to Viji boutique. நாம் இன்றைக்கி சாதா ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸு, ரெண்டு ப்ளவுஸ் ஒரே கஸ்டமர், ஒரு ரெண்டு ப்ளவுஸு, ரெண்டு காட்டன் சாரீக்கு இந்த ப்ளவுஸ் வந்து எடுத்துன்னு வந்திருந்தாங்க. அது வந்து ஒன்று வந்து எல்லோ கலர், ஒன்று வந்து டார்க் மெரூன் கலர். சூப்பராக இருந்தது அந்த சாரீ. அதை வந்து நான் ஓரடித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போது இது வந்து பார்க்க போனாக்கா அவங்க ஊரில் வந்து பக்கத்து ஊர் தான், அவங்க ஊரில் வந்து கோயில் திருவிழா வருது. அதனால் வந்து பால் குடத்துக்கு ஒன்றும் வந்து பொங்கல் இட போகும்போதும் ஒன்று கட்டிக்கிறதுக்கோசம் எனக்கு ரெண்டுமே அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கோசம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கோசம் எடுத்து வச்சுருந்தோம். ஆனால் இவங்க கொடுத்தது என்னமோ எனக்கு நைட்டு தான் கொடுத்தாங்க, எனக்கு காலையிலே வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ சரி என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு பார்த்துட்டு அப்புறம் நம்ம தூங்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னாக்கா வந்து இதை கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்ம காலையிலே கூட உட்காந்து நம்ம தைச்சி கொடுத்துடலாம், ஒரு 10 மணிக்குள்ளார கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு நானுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டேன். இதை கட் பண்ணதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு 4 சாதா ப்ளவுஸு, ஒரு 2 லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணியிருந்தேன். இது எல்லாமே வந்து நான் வந்து நாளைக்கு ஈவினிங்குள்ளார கொடுக்குறது. இவங்க மட்டும்தான் நாளைக்கு காலைல கேட்டிருந்தாங்க. மித்தது எல்லாமே வந்து ஈவினிங்குள்ளார நம்ம கொடுத்தாகணும். ஏன்னா நாளன்னைக்கு தான் வந்து கோயிலில் திருவிழா வருது. அதனால் அப்போது நம்ம இதை என்ன பண்ணணும்னா நம்ம இந்த ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். இந்த ஹார்ட் ஒர்க் வந்து எனக்கு வந்து ஏற்கனவே வந்த துணிங்க கிடையாது. இது எல்லாமே வந்து அப்பப்போக்கி கொடுத்தாங்க. அது மாதிரி திடீர்னு திடீர்னு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்கு வந்து மெயினாக நான் இம்பார்ட்டன்ட் அதிகமாக கொடுக்குறதுன்னு பார்க்க போனால் இது போல் வந்து ஒரு அர்ஜென்ட் துணி கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு நான் ரொம்ப முக்கியத்துவம் தருவேன். அப்போ தான் நம்மக்கிட்ட கஸ்டமர் வந்து நம்மளை வந்து என்னென்னைக்கும் நினச்சி பார்க்கறதுக்கான வழி வந்து அதுதான். அதனால் மட்டுமே நான் வந்து இந்த மாதிரி வந்து நான் அர்ஜென்ட் துணி வருது அப்படின்னா அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். இது போல் தான் நான் வந்து இந்த டைலரிங் ஃபீல்டில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகியிருக்கேன். அதனால தான் நான் வந்து எப்பயுமே வந்து அர்ஜென்ட் துணிக்கெலாம் வந்துச்சு அப்படின்னாக்கா என்னால் முடியாதுன்னு சொல்லவே மாட்டேன். இப்போ கூட பாருங்கள், நான் இந்த வீடியோவுக்கு பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ கூட எனக்கு ஒரு கஸ்டமர் கால் பண்ணி நேற்றுக்கே வரேன்னு சொன்னாங்க, வர முடியலையா, அதனால் இப்போது வரேன்ப்பா, எனக்கு எப்படியாச்சும் நாளைக்கு ஒரு ப்ளவுஸாவது தச்சு கொடுத்துட்றியா, கோயிலுக்கு கட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரிங்கக்கா எடுத்துகிட்டு வாங்கக்கா நான் தச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஐயோ நீ என்ன சொல்லுவியோ தெரியலையேன்னு பயந்து பயந்துட்டு இருந்தேன். ஏன்னா தப்புலாம் என் மேலே தானே, நான் நேற்றுக்கே எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன், நான் திடீர்னு ஒன்று கடைசி நேரத்தில் ஒன்று தொல்லை பண்ணுறேனாப்பா அப்படின்னு கேட்டாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்கக்கா, நான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி தரேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். இது போல் வந்து நம்ம அவங்க கேட்குற நேரத்துக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கான அவசர நேரத்தில் நம்மளை தான் யோசிப்பாங்களே தவிர மற்றபடி வேறு யாரையும் யோசிக்க மாட்டாங்க. அதேமாரி காசு கூட கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது அப்படின்னா நமக்கு தெரியும் எந்த கஸ்டமர்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், எந்த கஸ்டமர்கிட்ட எப்படி நம்ம வந்து நடந்துக்கணுன்றது நமக்கு தெரியும். காசு விஷயத்தில் கரெக்டாக இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்கக்கிட்ட நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கலாம். ஒரு சில பேர் வந்து துணி வாங்குறதுக்கு வந்துடுவாங்க, நீங்கள் தச்சிட்டிங்களா, நான் தைக்கலையாங்க அப்படின்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், சரி தச்சிட்டிங்களா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதோட வந்து நான் அதெல்லாம் கொடுத்து பழகிட்டேன். அது மாதிரிலாம் இருந்தெல்லாம் நான் எவ்வளோ காலம், இப்போலாம் கிடையாது, அதுக்கு முன்னாடி. அப்போது சரின்னு கொடுத்துருவேன். கொடுத்ததுக்கப்புறம் வந்து காசு கேட்டோம் அப்படின்னா கால் பண்ணி, இங்கே தானேப்பா இருக்கிறேன், நான் ஊரை விட்டா ஓடிட்டேன், தரமாட்டேனா, எதுக்குப்பா சும்மா சும்மா கால் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, சம்பளம் வந்தோடனே எடுத்துன்னு வந்து தரேன் அப்படின்வாங்க. நாம் என்னமோ அவங்கக்கிட்ட போயிட்டு காசு கேட்டு அவங்கக்கிட்ட நம்ம என்னமோ கடனாக கேட்குற மாதிரி அவங்க ஒரு பிஹேவ் பண்ணுவாங்க. அது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டுதுன்னு சொல்லிட்டு தான் இப்போல்லாம் என்ன பண்ணிடுறது அப்படின்னாக்கா, ப்ளவுஸ் பார்க்க வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் அவங்க வாங்க வந்துக்கிறாங்களா இல்லையான்ட்டு. அப்படி சப்போஸ் இருந்தாலுமே நான் வந்து இப்போலாம் கட்டந்துட்டா சொல்லிடுறது. ப்ளவுஸ் தச்சுட்டேன்னு கேட்குறாங்களா, தச்சுட்டேங்க, அப்போ கொடுங்க வாங்கிட்டு போகிறேன். அப்போ நான் ஒன்று என்ன பண்ணுவேன், நோட்டு எழுதி வச்சுக்கிறத இவ்வளோ ஆகுதுக்கா அப்படின்னுவேன். இல்லைப்பா நான் தச்சுக்கிறேன்னு பார்க்க தான் வந்தேன், நீங்கள் கொடுங்க நான் நாளைக்கு வந்து தரேன் அப்படின்னு. இல்லைக்கா நான் தச்சு தான் வச்சுக்கிறேன், கொக்கிலாம் கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி விட்டுறது. அப்புறமேட்டு அவங்க வந்து காசு கொடுத்துட்டே வாங்கிக்கிட்டோம் அப்படின்ட்டு. ஏன்னா கொடுத்துட்டு நம்ம மனஸ்தாபம் வர்றதுக்கு கொடுக்காமே நம்ம மனஸ்தாபம் வந்துட்டு போயிடலாமே. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தானே நமக்கும் இருக்கும். நானும் ஒரு மூணு பிள்ளைங்க இருக்குது. பெரிய பையன் +2 படிக்கிறான். டெய்லியுமே வந்து நம்ம பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு அப்பப்போ டெய்லி 100 200 நான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். ஏன்னா அவன் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு டெய்லி 100 200 தேவைப்படுது. அப்புறம் வீட்டுக்கு இருக்குது, சாப்பாட்டுக்கு இருக்குது, நம்ம லோன் கட்டணும், நம்மளுக்கு ஃபினான்ஷியலாக நமக்கும் ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் அதை புரிஞ்சிக்கிறது கிடையாது. வந்து அவங்களுடைய பிரச்சனையை மட்டும் நாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஒரு சில கஸ்டமர். எல்லாரையும் நம்ம சொல்லிட முடியாது, ஒரு சில கஸ்டமர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அந்த மாதிரி கஸ்டமருக்கெலாம் மட்டும் நான் வந்து கட்டந்திட்டாக வந்து சொல்லிடுறது, இதுதான் விஷயம், இப்படி தான் தச்சு வச்சுட்டேன், நீங்கள் வந்து ஈவினிங் கூட காசை எடுத்துகிட்டு வாங்க, நான் அதுங்காட்டி கொக்கி கட்டி வச்சிடுறேன், நான் அப்படியே சொல்லிடுறது. அவங்க கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா ப்ராப்ளம்ன்றது எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும், ஒருத்தருக்கு மட்டும் கிடையாது. இப்போ எனக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நான் உட்காந்து இன்றைக்கி சோர்ந்துட்டேன் அப்படின்னா அது வந்து என்னுடைய அடி முட்டாள்தனம் தான். ஏன்னா பிரச்சனை இன்றைக்கி எல்லாருக்கிட்டுமே இருக்குப்பா, வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி எல்லாருக்குமே ப்ராப்ளம்ஸ் இருக்க தான் செய்யுது. அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணி எப்படி நம்ம கடந்து போகிறோன்றது தான் என்னுடைய வாழ்க்கையோடைய அனுபவத்தோடைய வழியே. அது வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அதை உணரணும். கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன் நான் சீரியஸாக, நம்மளுடைய ப்ராப்ளத்தை வந்து உணர்வுபூர்வமாக அனுபவித்து அதை நீங்கள் ஃபீல் பண்ணி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து அதுவே வந்து உங்களுக்கு பழகிடும். நான் அப்படி தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு வந்து ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதை நான் பெருசாகவே எடுத்துக்கிறதே கிடையாது. ஏன்னா நம்ம பார்க்காத பிரச்சனையா அப்படின்னு நானே எனக்குள்ளார நானே மோட்டிவேட் ஆகிக்குவேன். ஏன்னா அவ்வளோ ப்ராப்ளத்தை நான் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். அதனால் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னு கிடையாது. அவங்கவுங்க ஒரு ஒரு வழியில், அதாவது நாம் ஒரு வழியில் பார்த்துருக்குறோம் அப்படின்னா அவங்க ஒரு வழியில் பார்த்துருப்பாங்க. அனுபவங்கள் வேணால் வந்து பிரச்சனையோட அனுபவம் வேணால் வெவ்வேறையாக இருக்கலாம். ஆனால் பிரச்சனையை எல்லாருமே கடந்து தான் வந்திருப்போம். பணங்காசு இருக்கிறவங்களுக்கு வேறு பிரச்சனை இருக்கும், பணங்காசு இல்லாதவங்களுக்கு பண பிரச்சனை இருக்கும்.
பணப்பிரச்சனை மனப்பிரச்சனை எல்லாமே இல்லைனாலும் வேறு பிரச்சனை வரும். அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே இருக்க தான் செய்யும். ஆனால் அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து இந்த லைஃப்பை வந்து கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்ந்து காட்டுறதும் இல்லை வந்து ப்ராப்ளத்தோடையே நம்ம கடந்து போகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது இல்லையா? இன்றைக்கி வந்து இந்த டைலரிங் தொழில் மட்டும் இல்லை அப்படின்னா என்னுடைய நிலமை எங்கே போய் நான் நின்று இருப்பேன், என்ன ஆயிருப்பேன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியல. ஒரு கை தட்டினா ஓசை வராது, ரெண்டு கை தட்டினா தான் ஓசை வரும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது 100க்கு 100 உண்மை. நான் வந்து அதை அவ்வளோ வந்து கடந்து வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த டைலரிங் ஃபீல்டில் வந்து நான் வந்து இப்போது ஒரு தொடர்ச்சியாக வந்து ஒரு 7-8 வருஷமாக வந்து கண்டினியூஸாக தைச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி கிடையாது. இப்போ ஒரு 7-8 வருஷமாக தான் வந்து கண்டினியூஸாக வந்து எனக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் நான் கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்கேன். என் வண்டி ஓடிக்கிட்டே இருக்குது. அது எனக்கான ஒரு வேலை வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நானும் நினச்சிக்கிட்டேன். என்னுடைய சப்போர்ட் என் குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது என்னால் வந்து ரெஸ்ட் எடுக்கணும். நான் வந்து எல்லாரும் மாதிரியும் கொஞ்சம் வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபுங்கெலாம் பார்த்தா கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்கும். இருந்தாலுமே நம்ம இன்றைக்கி ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கிறோம். ப்ளஸ் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம வந்து யாருடைய தயவும் இல்லாமல் இன்றைக்கி கூட பாருங்கள், இன்றைக்கி நான் ஒரு லோன் காசு கட்டணும். ஒரு 6050 ரூபாய் இன்றைக்கி ஒரு லோன் காசு கட்டணும். ஆனால் வந்து நேற்றுக்கு உட்காந்து உடம்பு முடியல, மந்த்லி வர ப்ராப்ளம் தான். அது வந்து உடம்பு சுத்தமாக ஒன்றுமே முடியல. ஆனாலும் என்னுடைய உடம்பு முடியலன்ற பிரச்சனையை வந்து நான் கஸ்டமர்கிட்டையும் காட்டிக்க முடியாது, என்னுடைய பிரச்சனைக்கிட்டையும் சொல்ல முடியாது. என் உடம்பு முடியல, நான் அப்புறமேட்டா டியூ போடுறேன் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போது நம்ம அதெல்லாம் பார்த்து தான் போய் ஆகணும். அப்படி இருக்கும்போது ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு டேப்லெட் வாங்கி போட்டுட்டு கண்டினியூஸாக உட்காந்து தைக்க ஆரம்பித்தேன். ஆனால் ஒன்றுமே முடியல தான், என்ன பண்ணுறது? ஆனால் நம்மளுடைய ப்ராப்ளம்ஸ் சரியாயிடுமா? கண்டிப்பாக கிடையாது. அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசித்து என்னுடைய பிரச்சனை எல்லாத்தையுமே கொஞ்சம் தேர கட்டிட்டு எனக்கான ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தை யாரால் சால்வ் பண்ண முடியும் அப்படின்னாக்கா என் நண்பன் யார், என்னுடைய தையல் மிஷின், அவரால் மட்டும்தான் என்னுடைய ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ண முடியும் அப்படின்னு நான் நம்பிக்கையாக உக்காந்தேன். தைச்சேன். 4 செட்டு சுடிதார் தைச்சேன். ஸ்கூல் யூனிஃபார்ம் ஒரு செட்டு 550 ரூபா. 4 செட்டு யூனிஃபார்ம் தைச்சேன். அதுக்கப்புறமா வந்து 4 லைனிங் ப்ளவுஸ் தைச்சேன். ஏற்கனவே தைச்சி வச்சிருந்த துணியை வந்து வாங்க வரவே மாட்டாங்கன்னு நினச்சேன். எத்தனையோ வாட்டி கால் பண்ணியிருந்தேன் நான். இது போல் கஸ்டமர்லாம் ஒரு சிலர் இருக்கிறாங்க. எத்தனையோ வாட்டி கால் பண்ணியிருந்தேன். மேக்ஸிமம் நான் சொல்லப்போனால் போன தீபாவளிக்கு கொடுத்தாங்க. இது வந்து இப்போ பாருங்கள், இன்னும் எத்தனை மாதம் ஆகுது பாருங்கள் தீபாவளி வரத்துக்கு, இன்னும் 2 மாதம் இருக்குது. இப்போ வந்து அந்த துணி கேட்டு வந்திருந்தாங்க. என் நேரம் அது எனக்கு ஒரு சூழ்நிலை, அந்த காசு வந்து எனக்கு ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. அது எனக்கு ஓகேவாக பட்டுச்சு. சரி, அவங்க வாங்கிட்டு போனாலே போதுன்ற மாதிரி இருந்தது. ஏன்னா லைனிங்லேருந்து எல்லாமே நம்ம கை காசு போட்டு நம்ம இதெல்லாமே தைச்சி வச்சுருந்தோம். அது ஒரு 2500 ரூபா வர வேண்டியது, அது வந்துச்சு. எல்லாத்தையும் பொறுக்கி போட்டு நான் வந்து நேற்றுக்கு நைட்டே போய் மிஷினில் காசை போட்டு அந்த டீவை கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் அப்பாடான்னு உட்காந்தேன். இல்லைன்னா நம்ம அது ஒரு கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த கடன் வந்து இப்போ நமக்கு இன்னும் கடன் அதிகமாகிக்கிட்டே போகும். இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் என்னுடைய தொழில் இருக்கிறதுனால தான் என்னால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா என்னால் அதை சால்வ் பண்ண முடியுது.
நீங்களுமே ஏதாவது ஒரு கைத்தொழில் வச்சுக்கோங்க. ஏதாவது இதுதான் கிடையாது, ஏதாவது உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நம்மளும் வீட்டில் வந்து சும்மா இல்லாமல் இண்டிபெண்ட்டாக ஒரு லேடிஸ் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் மட்டும் இல்லாமல் இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து யோசித்து செய்யுங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் சொன்ன பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டாண்ட யாருன்னா தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு சாதா ப்ளவுஸ் வீடியோ கட்டிங்கும் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க எப்படி நம்ம கட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அளவு ப்ளவுஸ் வந்து சரியாக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால நம்ம அந்த அளவுக்கே வந்து கட் பண்ணியிருந்தோம். ப்ளஸ் வந்து கை மட்டும் ஒரு இன்ச்சு இறக்கம் வைக்க சொல்லியிருந்தாங்க, அதை மட்டும்தான் நம்ம இறக்கி வச்சுருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக். இது போல் உங்களுக்கு என்னென்ன கட்டிங் வீடியோ வேணுமோ அதை கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு என்னென்ன வீடியோ வந்து உங்களுக்கு வேணுமோ அதை நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றி. வீடியோவை ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணுறது மூலிமா வந்து கீழே வந்து கமெண்ட் லைக் பண்ண உடனே கீழே கமெண்டு கீழே வந்து அந்த ஒரு ஸ்டார் மாதிரி ஒன்று வரும். அதை அழுத்துனீங்க அப்படின்னாக்கா அதன் மூலியமாக தான் வந்து இப்போதைக்கு யூடியூப்பில் வந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதன் மூலியமாக தான் வந்து வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து வந்திருக்கு. என்னுடைய ஃபாலோவர் வந்து என்னுடைய சிஸ்டர் அண்ட் பிரதர் யார் பார்க்குறீங்களோ எல்லாருமே வந்து எனக்கு ஒரு என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் இந்த வீடியோவுக்கு. இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு பட்டிக்கு தான் வந்தது. மீதி ஒரு ஒரு பட்டி வந்து நம்ம தனியாக வந்து இப்போ ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் தைச்சிட்ருக்கோம், அதில் தான் வைக்கலான்னு இருக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்த அனைவருக்கும் நன்றி. Bye friends.